கல்லில் இருக்கும் தேரை முதல் கருப்பை உயிர் வரை எண்ணாயிரம் கோடி உயிர்களுக்கு உணவு அளிப்பவன் எம்பெருமான் ஈசன். அதனை நினைவு கூர்ந்து நன்றி செலுத்தும் விதமாக தான் ஆண்டுதோறும் ஐப்பசி மாத பௌர்ணமி நாளில் எல்லா சிவ ஆலயங்களிலும் அன்னாபிஷேகம் நடத்தப்படுது. அவ்வளவு அற்புதமிகுந்த ஐப்பசி மாத அன்னாபிஷேகம் இந்த வருடம் என்னைக்கு வருது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தை ஐப்பசி அன்னாபிஷேக திருநாள் அப்படின்னே சொல்லலாம். சிவலிங்கத்தை அன்னத்தால் முழுமையாக மூடி ஆராதனைகள் செய்வதையே அன்னாபிஷேகம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதை ஏன் ஐப்பசி மாத பௌர்ணமியில் செய்ய வேண்டும், மற்ற மாதங்களில் செய்யலாமே அப்படிங்கிற கேள்வி நிறைய பேருக்கு எழும். ஐப்பசி மாத பௌர்ணமிக்கு ஒரு சிறப்பு இருக்குது. அன்னைக்கு தான் சந்திரன் தனது சாபம் முழுமையாக தீர்ந்து பதினாறு கலைகளோடு முழு பொலிவோடு திகழ்கிறார் அப்படின்னும் அந்த நாளை தான் ஐப்பசி மாத அன்னாபிஷேக திருநாள் அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம். முதல்ல ஐப்பசி மாத பௌர்ணமிக்கு அப்படி என்ன சிறப்பு இருக்குது, சந்திர பகவான் என்ன சாபம் பெற்று அந்த சாபத்தை தீர்த்த அந்த ஐப்பசி மாத பௌர்ணமி நாளில் நம்ம எதற்காக அன்னாபிஷேகம் செய்கிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வருடத்திற்கான அன்னாபிஷேக திருநாள் ஐப்பசி மாத பௌர்ணமி தினம் என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தோன்னா நவம்பர் ஐந்தாம் தேதி புதன்கிழமை வருது. தமிழ் மாதம் பார்த்தோன்னா ஐப்பசி பத்தொன்பதாம் தேதி நவம்பர் ஐந்தாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு அன்னாபிஷேகம். ஐப்பசி மாத அன்னாபிஷேகம் எம்பெருமான் ஈசனுக்கு சிறப்பான அபிஷேகம் நடைபெறும் அற்புதமான நாளாகவே சொல்லப்பட்டிருக்கு. சந்திர பகவான் என்ன சாபம் பெற்றார், அந்த சாபத்திலிருந்து எப்படி மீண்டு வந்தார் அப்படிங்கிறதையும் இப்போ தெரிஞ்சுக்கலாம். தெரிந்த கதை தான் எல்லாருக்குமே, ஆனாலும் ஒரு முறை கேட்பதில் எந்த ஒரு தவறுமே கிடையாது.